வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற கார்டன் இந்த இதுதான். ஒரு 40-50 கேன் இருக்கும். இப்போ இது வந்து புடி கருணக்கிழங்கு, சட்டி கருணக்கிழங்கு, இது ரெண்டுமே வந்து ஒன்றுத்துலேயே வச்சுருக்கேன். நான் வச்சுருந்தேன் போன வருஷம். இதான் வெண்டைக்காய் நட்டிருக்கேன். நட்டு இப்போ தான் வந்திருக்கு. இந்த பொங்கலுக்கு வந்து எடுத்துட்டேன். மஞ்சள், சேப்பங்கிழங்கு, இது வந்து கருணக்கிழங்குக்காக இந்த மாதிரி குப்பையை சேர்த்து வைப்பேன். நான் கிச்சன்லேருந்தும் இந்த கார்டன்லேருந்து தழைங்கள்லாம் வந்து எடுத்து போட்டு சேர்த்து வைப்பேன். கீழே விழுந்தால் ஒரு தழை கூட இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது கீழே விழுந்தால் உடனே எடுத்து இதில் போட்டு வைப்பேன். அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு கேனியுமே வச்சேன். மஞ்சளுக்கும் அந்த மாதிரி தான் வச்சேன். இந்த அவரைக்காய்க்கும் அந்த மாதிரி தான் வச்சேன். இப்போ பொங்கலுக்கு அப்புறம் தை மாதம் இந்த அவரைக்காய் நட்டேன், வந்திருக்கு. இந்த கரும்பும் நட்டிருக்கேன். இது போன வருஷத்து கரும்பு சரியாக வரல, அதனால் நான் வந்து வெட்டவே இல்லை. இப்போ இந்த வருஷம் வந்து நட்டு வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு பாருங்கள், முளைச்சிருச்சு. பொங்கலுக்கு அப்புறம் நட்டது, இந்த பொங்கலுக்கு அப்புறம் நட்டது. மஞ்சளும் வந்து நட்டு வச்சுருக்கேன். இது பழசு, வேர் மட்டும் நட்டிருக்கேன். கிழங்கு எடுத்துகிட்டு மீதியெல்லாம் சின்ன சின்னதாக கீழே நட்டிருக்கேன். இப்போது இதில் வந்து இந்த சேப்பங்கிழங்க நட்டுடலாம். நட போகிறேன். இது வந்து இதோ முளைச்சிருச்சு பாருங்க. இதோ இது ஒன்று, இது ஒன்று. இதை நம்ம இப்படி எடுத்துட்டாவே இது வந்துடும். இந்த குட்டியே வந்து முளைச்சிரும். இந்த பக்கம் ஒரு பக்கம் மட்டும் இந்த சட்டி கரணியை நட்டுட்டு இந்த ஒரு பக்கம் வந்து நான் புடி கரணியை நடுறேன்.
இப்போ இது வந்து முளைச்சிரும். இந்த சேப்பங்கிழங்கு முளைச்சிச்சு பாருங்கள், அந்த மாதிரி முளைச்சிரும். ஒரு வாரத்தில் இது முளைச்சிரும். முளைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். கப்பல் மிளகா வச்சிடுச்சு. இந்த மிளகாயை வந்து நம்ம பூ பூத்த உடனே இந்த இப்படி கொஞ்சம் லேசாக அப்படி அமுக்கி விட்டால் அது காய் வைக்கும். இதுதான் பாலினேஷன் பண்ணுறது. இதை இப்படி அமுக்கி விட்டால் போதும். நம்ம தோட்டத்துக்கு தண்ணி வந்து ஊற்றுவா தூரம் இந்த மாதிரி அமுக்கி விட்டால் போதும். அந்த மாதிரி தான் இந்த காய் வச்சிருக்கு பாருங்கள். 2 கப்பல் மிளகாய் 4 செடி வச்சேன், அதில் 2 தான் வந்துச்சு. இப்போ இந்த ரெண்டையும் வந்து எப்படியாவது காப்பாற்றி இதில் வந்து விதை எடுக்கணும். அந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி பாலினேஷன் பண்ணி விடணும். கண்டிப்பாக இதை வந்து காய் வைக்கும். இதை வச்சிருக்கு பாருங்க. அந்த மாதிரி இது நெய் மிளகாய். நெய் மிளகாய் விதையும் நான் வந்து வச்சிச்சின்னா கப்பல் மிளகாய் விதையும் வந்து நான் இலவசமாக வந்து கண்டிப்பாக தருவேன். நிறைய வச்சிச்சின்னா இதிலேருந்து விதை எடுத்து கண்டிப்பாக நான் இலவசமாக தருவேன். குரியர் சார்ஜ் மட்டும் கட்டுங்க. எந்த ஊரில் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கரும்பும் வந்து இந்த வருஷம் நட்டது. இப்படி படுக்க வச்சு நட்ட உடனே நல்லா முளைச்சிருச்சு. இதோ இதெல்லாம் வந்து முளைச்சது தான். இதோ இந்த மாதிரி அப்பப்போ வந்து தக்காளி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு செடி தான், ரெண்டு மூணு செடி இருக்குது. இது இங்கே ஒன்று, நாலு இருக்குது. இதில் வந்து அப்பப்போ கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பாலினேஷன் பண்ணி பண்ணி.